உங்களுக்கு ஒரு கொஸ்டின், செயின் ஸ்டிச்சுக்கு உள்ள ஒரு நாட் வந்தால் அது என்ன ஸ்டிச்? கரெக்டாக சொல்லுங்க. இது ஃபிஃப்டி டேஸ் ஆரி சேலஞ்சில் டே தேர்ட்டி எயிட்.
எப்பவும் போல் ஒரு back chain stitch போட்டுட்டு சேம்
நம்ம நார்மல் செயின் ஸ்டிச் போடுறோம்ல, ப்ரொசீஜரில் செயின் ஸ்டிச் வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க. நம்ம எப்பவும் போடுற செயின் ஸ்டிச்சை விட கொஞ்சம் ஒரு பாயிண்ட் பெருசாக இருக்கும்.
போட்டுட்டு
போட்டுட்டு பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச் போட்டு நீடில ரிவர்ஸில் டர்ன் பண்ணி நம்ம முதல்ல போட்ட செயின் ஸ்டிச்சுக்கு உள்ள ஒரு ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஒரு நாட் வந்து ஃபார்ம் ஆகும்.
சூப்பர்
இந்த நாட்டோட பேர் தான் back chain stitch அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம்.
செயின்
ஸ்டிச் வரக்கூடிய எந்த ஒரு இடத்துலையும் இந்த ஸ்டிச் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது செயின் ஸ்டிச்சா என்ன ஸ்டிச் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவு டிஃப்ரெண்ட்டாக ஒரு செயினாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செயின் போடும்போது குட்டி குட்டி செயினாக போடணும். அப்போ தான் இன்னும் லுக் நல்லாயிருக்கும். நம்மளோட சேனலில் ஆன்லைன் aari embroidery நாலு மாத டியூரேஷன் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
மெட்டீரியல்
கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங்க்கு உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவையோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Keep follow and subscribe.
please.